சினிமா ஆசையில் வர்றவங்க அத்தனை பேருமே சிஎம் ஆசையில் வர்றவங்க தான். இப்போது அவர் வந்து எல்லா நடிகனை மாதிரி சராசரி நடிகனாக இருந்து காணாமல் போகிறாரா இல்லை சாதனை புரிய போகிறாராங்கிறது நம்ம போக போக தான் பார்க்கணும். அதே மாதிரி விஜய்க்கு சமீப காலங்களில் அதுக்கு முன்னாடியும் சரி நிறைய அவருக்கு எதிர்ப்பு உருவாச்சு. அவங்களோட சப்போர்ட் இவர் கொடுக்குறாருன்னா இவர் அவங்களோட போய் சேர்ந்துருக்கலாமே, இவர் எதுக்கு தனி கட்சி ஆரம்பிக்கணும்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போது ரீசெண்டாக வந்து Vijay அவர் வந்து கட்சி ஆரம்பித்து அந்த நியூஸ் தான் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இப்போ அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? அதை பற்றி என்ன உங்கள் கருத்து?
இல்லை சார், இப்போ இங்கே சினிமாவில் வந்து வரக்கூடிய எந்த நடிகனாக இருந்தாலும் ஒரு காட்சி நடித்தாலே சிஎம் ஆயிடணும் கனவோடு தான் இருக்காங்க. அது பல பேர் வந்து காணாமல் போனாங்க, பல பேர் கட்சி ஆரம்பித்து நமக்கே லிஸ்ட்டே தெரியும் யார் யார் காணாமல் போனாங்க. நான் இவர் அப்படி குறை சொல்லலை. சினிமா ஆசையில் வர்றவங்க அத்தனை பேருமே சிஎம் ஆசையில் வர்றவங்க தான். அதனால் இவரும் விதி விலக்கு இல்லை. இவருக்கு அவங்க அப்பா நற்பணி இயக்கன்ற பேரில் ஆரம்பித்து இவர் அந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னு தான் அவர் அவ்வளோ தூரம் போராடினார். அந்த கனவு இப்போ நிறைவேற்றுறதுக்காக தான் மகன் அதுக்கான முயற்சியை பண்ணிகிட்ருக்காரு. இப்போது அவர் வந்து எல்லா நடிகனை மாதிரி சராசரி நடிகனாக இருந்து காணாமல் போகிறாரா இல்லை சாதனை புரிய போகிறாராங்கிறது நம்ம போக போக தான் பார்க்கணும். உண்மையிலேயே அவர் இப்போது கட்சி ஆரம்பித்து வர்றது நம்ம வரவேற்போம். நம்மளுடைய ஃபார்முலா என்னன்னா, யார் கட்சி ஆரம்பித்தாலும் யார் வந்தாலும் வரவேற்போம். மீதி அவங்க கையில் இருக்குது. அவங்களோட அணுகுமுறை, பேச்சு, அரசியல், அவங்க ராஜ்யதந்திரம், இங்கே இருக்கிற காலகட்டம், இந்த மக்களுக்காக அவங்க உண்மையிலேயே எந்த அளவுக்கு நேசிப்பாக இருக்காங்க, அதை பொறுத்து தான் அவங்க வெற்றி தோல்வி அமையும். அது Vijay எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் அவருடைய வாழ்க்கையோட எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் இருக்கும்.
ஓகே சார், அவர் வந்து படம் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்பயுமே வந்து நல்லா தான் அவரோட படம்லாம் போயிட்டுருக்கு. ஆனாலும் இருந்தாலும் அரசியலுக்குலாம் வரத்துக்கு என்ன ரீசனாக இருக்கும் சார் மெயினாக? ஏன்னா முன்னாடி வந்து எம்ஜிஆர் வந்து படம் நடிச்சுட்டு முடித்த உடனே அவர் அரசியல் வந்துட்டார். அதே மாதிரி தான் இவரும் பண்ணுறாரு. அது எதனா காரணம் இருக்குமா சார்?
கண்டிப்பாக காரணம் இருக்குது. அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்ல பீக்கில் நடிச்சுக்கிட்டு வர்ற காலகட்டத்தில் தான் அரசியல் பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டுச்சு. திமுகவுக்கும் அவருக்கும் ஒரு மோதல் வந்தது. அந்த மோதலை அவர் வந்து கணக்கு கேட்குறன்ற பேரில் அவர் வந்து கணக்கு கேட்டார். கணக்கு கேட்டதில் வந்து அவங்க சொல்லலை அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் வெளியேறினார். அவங்க வெளியேற்றினாங்க. அந்த அவமானப்படுத்தப்பட்டாங்கன்னு வச்சிங்களேன். அந்த அவர் ஏற்கனவே அரசியல் இருந்தார். எம்ஜிஆருங்கிறது பேசிக்காக அரசியல் இருந்தார். ஆனால் தனியாக கட்சி ஆரம்பிக்கணுங்கிறத எண்ணம் வந்து எப்போன்னா அவர் அவமானப்படுத்தப்பட்ட பேர் நடந்தது. அது எந்த கலைஞனாக இருந்தாலும் அப்படி வந்ததுன்னா தன்னை காப்பாற்றிக்க நினைப்பாங்க. அதேமாதிரி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு இதே ஒரு சுச்சுவேஷன் வந்தது. என்னென்னா, அவர் நடித்த படங்களில் அவருடைய படப்பெட்டி கூட தேட்டருக்கு போக விடாமலாம் நடுவில் தடுத்து அந்த பெட்டியெல்லாம் அதை கடத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் இல்லை நாமளும் அரசியலுக்கு வரணுன்ற மனநிலைக்கு அவர் ஆளானார். அதே மாதிரி விஜய்க்கு சமீப காலங்களில் அதுக்கு முன்னாடியும் சரி நிறைய அவருக்கு எதிர்ப்பு உருவாச்சு. ஏன் உருவாச்சுன்னா, அவரை வந்து அவங்க ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, வருங்கால முதல்வர், இளைய தளபதி அப்படி இப்படின்னு அவங்க பாராட்டுறதை வந்து இங்கே இருக்கிற அரசியல் கட்சிக்காரங்களாலேயும் தலைவர்களாலேயோ எல்லாம் தொண்டர்களாலேயும் பொறுத்துக்க முடியல. அதனால் அவங்க போஸ்ட்டு கிழிக்கிறது, அவரை பற்றி தப்பாக சொல்கிறது, அவரை அவமானப்படுத்துறதுலாம் நடந்தது. அதே மாதிரி இன்கம் டேக்ஸ்ன்ற பேரில் அவரை போட்டு சிக்கல் பண்ணது, வீட்டுக்குள்ளே வந்து பிரச்சனை பண்ணதெல்லாம் எல்லாம் பார்த்தார். இப்படி பல பிரச்சனை நடந்தது. அந்த அவமானத்தெல்லாம் அவர் பார்த்தார். அவரும் அதே தான் தள்ளப்படுறார் அரசியலில். அவராக வந்து நேரடியாக வர மாட்டார். ஏன்னா கோடிக்கணக்கில் சம்பளம், இன்றைக்கி 200 கோடி சம்பளம் வாங்குற ஒருத்தர் ஏன் அதை விட்டு அரசியலுக்கு வராரு? அரசியல் நிர்பந்தம் இருக்குது இன்றைக்கி காலகட்டம் இருக்குது. ஏன்னா அவர் வந்து நிர்பந்திக்கப்படுறார். அவர் வந்து நெருக்கிறாங்க. அந்த நெருக்கத்தால் தான் அவர் மீறி தான் வரார். கண்டிப்பாக நம்ம போனால் தான் நம்ம தப்பிக்க முடியும், நம்மளை காப்பாற்றிக்க முடியுன்ற நிலவில் தான் இன்றைக்கி அவர் அரசியலுக்கு வர்றார்.
ஓகே சார், இப்போ அவர் அரசியல் வந்ததுனால வந்து படம் நடிக்கிறது நிறுத்திடுவாருங்களா இல்லை கண்டினியூ பண்ணுவாரா? கண்டிப்பாக
கண்டினியூ பண்ண முடியாது, அதுக்கு அவருக்கு நேரமே இருக்காது. அரசியல்ன்றது பெரிய சூதாட்டம், சாதாரண விஷயம் இல்லை. கூட இருக்கிறவனே எதிரியாக இருப்பான், அது இல்லாமல் எதிரில் வேறு எதிரி இருப்பான். தன்னை சுற்றி 1000 அரசியல் சூழ்ச்சிகள்லாம் நடக்கும். அதிலேருந்து அவர் தப்பிக்கணும், அந்த கட்சியை வளர்க்கணும், மக்களுக்கான நல்லது செய்யணுன்னா சிஎம்மாக இருக்கணும், ஆட்சிக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது அப்படின்னா அவர் நடிக்க போக முடியாது. இதை விட்டுட்டு எப்படி போக முடியும் அப்படின்னா அவர் நடிச்சிட்டே இருந்திருப்பார். திரும்பி நடிக்க ஆசைப்பட்டிருந்தா அவர் நடிச்சிட்டு இருப்பார். ஏன் விட்டு வர்றார்? இன்றைக்கி நம்பர் 1 ஹீரோ சார், 200 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய இன்றைக்கி உண்மையிலேயே ஈக்குவல் சூப்பர் ஸ்டார் தான் அவர். அவ்வளோ செல்வாக்கு, அவ்வளோ பேரும் புகழும் இருக்கும்போது விட்டு வர்றாருன்னா அரசியலுக்காக தான் வர்றாரு. அப்படி வரும்போது திரும்ப போய் எப்படி அவர் நடிப்பார்? அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே சார், இப்போது ரஜினி சார் பற்றி பேசுனீங்க. அவரும் வந்து ஒரு டைம் பீக்கில் இருக்கும்போது அரசியல் வரேன்னு சொல்லி வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வர முடியாமல் போயிருச்சு. இப்போ இவரும் அதே மாதிரி வந்து சொல்லிட்டு வர முடியாத மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கா சார் அந்த மாதிரிலாம்?
இல்லை சார், நான் அப்படி தான் நினச்சேன், இதே தான் இவரும் செய்வாரோ. ஏன்னா அவர் அப்படி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முழுமையாக அரசியலுக்கு வர மாதிரி ஆசை இல்லை. எனக்கு அவர் நல்லா தெரியும். அவருடைய பல படங்களை பணியாற்றிருக்கேன். அவர் ஒரு ஆன்மீகவாதி, நிம்மதியை எதிர்பார்க்குற ஒரு மனுஷன், யாரோட விரோதம் வரக்கூடாது, இந்த அரசியல் கட்சியோட விரோதம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர். அதனால தான் அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டார் தான் நினச்சேன். அதேமாதிரி நடந்தது. ஆனால் அவரையும் அதே மாதிரி தான் நிர்பந்தித்து தள்ளனாங்க. அவர் சொல்லிட்டார், வேறு வழி இல்லாமல் சொன்னார். ஆனால் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்பவும் சொல்லுவார், இந்த மாதிரி ஆரம்பிக்க போகிறோம், நான் வரப்போகிறேன்னா சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவர் உண்மையிலேயே அவருக்கு விருப்பமே கிடையாது. அதே மாதிரி அவர் வரலை.
அதே மாதிரி இவர் பண்ணிடுவாரோன்னு நினச்சோம். ஆனால் அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரே, கட்சிக்கு பேர்லாம் வச்சுட்டாரே. இப்போது ஒரு விஷயத்தில் இவரை பாராட்டணும். அவ்வளோ பெரிய மாசு இருக்குது, செல்வாக்கு இருக்குது, பேரும் புகழும் இருக்குது, உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு முகம். ஆனால் அவர் வந்து துணிச்சலாக அரசியலுக்கு வர வரேன்னு சொன்னார், வர முடியாமல் போச்சுல்ல. ஆனால் இவர் வந்துட்டார்ல, அதுக்காக இவரை வரவேற்பும் பாராட்டணும், இவருடைய அந்த தைரியத்தை பாராட்டணும்.
ஓகே சார், இப்போ அந்த கட்சி பேருன்னு ஒன்று சொன்னீங்க. அந்த பேரில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழக வெற்றி கழகம்னு இருக்குது. ஆனால் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துட்டா ஒரே பேரே தான் வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டு கட்சி இருக்குது. இவர் வந்து ஒரு வித்தியாசமாக வச்சுருக்காரு. ஸோ இது மக்கள் மத்தியில் வந்து பேர் வந்து தெரியுமா, இதாகுமா, பிரபலமாகுமா சார்?
சார், கட்சி பிரபலம் இல்லை சார். Vijayன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பேஸ் பண்ணி தான் அந்த கட்சி. அவர் என்ன பேர் வச்சாலும் அது அதான். எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகன்னாரு, ரெட்டை இலைன்னாரு, வெறும் இலை, அது எவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. அவங்கள பொறுத்து தான் அதோட வெற்றி தோல்வியெலாம் அமையிறது. இவர் என்ன சொல்கிறாரு, தமிழகம் வெற்றி கழகன்றார். அது தமிழகத்தோட வெற்றியும் அந்த அவர் ஆரம்பிச்சிருக்க அந்த கட்சியோட வெற்றியும் இணைச்ச மாதிரி தான் தமிழகம் வெற்றி கழகம்னு வைக்கிறாரு. அது உண்மையிலேயே ஓகே தானே
சரி, ஓகே சார். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தார். என்னென்னா வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் இது வந்து எங்கள் கட்சி வந்து எதுவுமே இருக்காது, நாங்கள் யாருக்கும் வந்து சப்போர்ட்டும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சார்? அவர் சப்போர்ட்டே பண்ணக்கூடாது. அவர் சப்போர்ட்லாம் பண்ணார்னா இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க வேணாமே. அவங்களோட சப்போர்ட் இவர் கொடுக்குறாருன்னா இவர் அவங்களோட போய் சேர்ந்துருக்கலாமே. இவர் எதுக்கு தனி கட்சி ஆரம்பிக்கணும்? சப்போர்ட் பண்ணக்கூடாது. சப்போர்ட் பண்ணால் காலி ஆகிடுவார். ஏன்னா இப்போ தொண்டை வந்து அவங்களெல்லாம் எதிர்த்து மாறி தானே இவர்கிட்ட வரான். ஒரு மாற்று அரசியல், மாற்று ஒரு இயக்கம் இங்கே வேணும், மக்களுக்காக பாடுப. அதாவது அவர் ஒரு அறிக்கையிலே சொல்லியிருக்கார், அவங்களுடைய கட்சி கொள்கையாகவே சொல்லியிருக்காரு, ஊழல் நலிந்து போச்சு, ஆட்சி இங்கே சரியில்லை, மக்களுக்கு எதுவும் செய்யலை, மக்கள் வேதனையில் இருக்காங்க, அதனால் அதெல்லாம் மாற்றணுன்றதுக்காக தான் நான் வர்றேன் அப்படின்றார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அங்கே போவார்?
ஓகே சார், இப்போ அந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து யாரு கூட கூட்டணி இல்லாமல் தனியாக நிற்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
அவர் வந்து சார், அது அவருடைய புத்திசாலித்தனம், திறமை, அந்த ராஜதந்திரம், அவர் என்ன மாதிரி முடிவெடுக்கிறாரோ அதில் தான் அந்த கட்சியோட வெற்றி இருக்குது.
ம்.
அவருடைய செல்வாக்கு என்னன்றதை அவர் தெரிஞ்சுக்கணும். அந்த 26க்குள்ளே தனித்து நின்னா வாய்ப்பு இருக்கா, இல்லை கூட்டணி அவசியமா, இல்லை ஆரம்பத்தில் கூட்டணியோடு வந்து அது. ஆனால் அவருடைய அறிக்கையெல்லாம் பார்த்தா நான் சிஎம் ஆவேன், நாங்கள் ஜெயிச்சு வந்து மக்களுக்கு சேவை செய்வோம் அப்படின் போது கூட்டணிக்கு அநேகமாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் வந்து ஒரு தனித்துவமான ஆளாக வரணும், தனித்து ஜெயிக்கணும், நம்ம ஆட்சியில் உட்காந்து நம்ம கட்சி மூலிமா அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம ஆட்சியில் மக்களுக்கு நல்ல இவங்கள மாதிரி இல்லாமல் இதை விட சிறப்பாக நம்ம செய்யணும்னு நினைக்கிறார்ல. அப்போது கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. ஆனால் அரசியலில் கூட்டணி இல்லாமல் வர்றதுங்கிறது ஒரு போராட்டம் தான். ஏன்னா ஏற்கனவே அவங்கவுங்களுக்கு ஒரு ஓட்டு வங்கி உண்டு. அதிமுக ஒரு ஓட்டு வங்கி, திமுக ஒரு ஓட்டு வங்கி, இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்லேருந்து நாம் தமிழர்லேருந்து எல்லா கட்சிக்கும் ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. இவருக்கு ஓட்டு வங்கி இருக்கா இல்லைன்னு இவருக்கே தெரியாது. இவர் கூட இருக்கிறவங்க இவர் ரசிகர்கள் தான் இருக்காங்க, மக்கள் இல்லை.
மக்கள் இவர் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையாங்கிறத அவர் 2 வருஷத்தில் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாருன்னா மக்கள் கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னொரு மனநிலை தமிழ்நாட்டில் வந்து அது நிறைய வரும். திரும்ப திரும்ப ஒரே மாதிரி மாறி மாறி அதிமுக இல்லை திமுக, வேறு ஆள் இல்லை, வேறு மாற்று தலைமை இல்லை, மாற்று இயக்கம் இல்லை, மாற்று அரசியல் கட்சி இல்லை. மாற்று இருந்தால் நிச்சயமாக மாற்று ஒன்று உருவாக்குவாங்கள்ல மக்கள் ஓட்டு போட்டு. இப்போ அந்த மாற்றாக அவர் வராரு. ஒரு வேளை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. இவர் வந்து உட்காந்து இவர் ஆசைப்பட்ட பிரகாரம் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையெல்லாம் அவர் செய்ய முடியும்.
ஓகே சார், நீங்களே நம்ம சேனலில் நிறைய டைம் பேசியிருக்கீங்க, Vijay அவர் வந்து கட்சி ஆரம்பித்தார்னா நேருக்கு ஸ்பாட்டில் வந்து மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு. இப்போ இந்த அறிக்கையிலையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய உதவி செய்வோம், கண்டிப்பாக வந்து அந்த எலெக்ஷனில் ஜெயிப்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு சார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதைத்தான் சொல்ல வரேன். அதாவது என்னென்னா, கட்சி ஆரம்பிக்கிறதோ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது அல்லது தலைவனாக ஆசைப்படுறது இல்லை சிஎம் ஆசைப்படுறதெல்லாம் பெருசு இல்லை. மக்கள்கிட்ட போகணும். திரும்ப திரும்ப நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். எம்ஜிஆருங்கிறவர் வந்து கட்சி ஆரம்பித்ததால் சிஎம் ஆகலை. அவர் ஆதியிலேருந்தே மக்களுக்கான உதவிகளை, மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள்கிட்ட நெருங்கி மக்கள்கிட்ட பழகி அவங்க வேதனைகள்லாம் தீர்த்தவர். மழைக்காலமாக என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த மக்களுக்கான இது செய்வார். அப்படி ஒரு இயற்கையாகவே அவருக்கு கொடுக்குற குணம் இருந்தது. மக்களுக்கு ஓடி போய் ஹெல்ப் பண்ணுற குணம் இருந்தது. அந்த குணமே அவருக்கு அரசியலில் சப்போர்ட் பண்ணிச்சு. ஆனால் உங்களுக்கு அந்த குணம் இருக்கா அப்படிங்கிறது தான் எங்களுக்கு டவுட்டு, சந்தேகமாக இருக்குது. பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் அது மாதிரி மக்கள்கிட்ட போகிறதோ, ரசிகங்கிட்ட போகிறதோ, தொண்டர்கிட்ட போகிறதோ இல்லை. நீங்கள் யார்கிட்டையும் நெருங்கலை. அவங்களுக்கான உதவியை நேரடியாக நீங்கள் போய் செய்யவே இல்லை. எந்த உதவியும் மக்களுக்கு செஞ்சதாக நாங்கள் பார்க்கலை. இப்போ கூட ரசிகர் மன்றம் தான் போய் செய்ததை தவிர நீங்கள் போகலை. ஆனால் இனியும் அப்படி பண்ணிடாதீங்க. கட்சி ஆரம்பித்தா நேரடி உங்களுடைய பார்வையில் வரணும். நீங்கள் நேரடியாக மக்கள்கிட்ட போகணும். மக்கள் பிரச்சனையை நேரடியாக தீர்க்கணும். நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குன்னா அதுக்கான கேள்வி எழுப்பணும். நீ எதிர்கட்சியாக வந்தீங்கன்னா அதுக்கான கேள்வி போராட்டத்தை நடத்தணும். ஆளுங்கட்சியாக வந்தால் அந்த பிரச்சனை என்னன்னு ஆலோசனை பண்ணி தீர்க்கணும். அதுக்கு ரெடியாக இருக்கணும். நீ அதுக்கு ரெடி இல்லாமல் நீ சிஎம் ஆகி இல்லை அரசியல் கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சிடலான்னா நடக்காத காரியம். இப்போவாது மக்கள்கிட்ட போய்ட்டு மக்களை புரிஞ்சுக்கோ, மக்களை கையில் எடுத்துரு, மக்களை உன்னை ஏற்றுக்கணும். உன் நடவடிக்கை, பேச்சு, உன் குணம், கேரக்டரு, உன்னோட அணுகுமுறை, அது எல்லாம் மக்களுக்கு என்ன செய்கிறியோ அதை பொறுத்தா மக்கள்கிட்ட இருந்து உனக்கு அதுக்கான பதில், நல்ல பதில் கிடைக்கும். அது இனியாவது அது புரிஞ்சுக்குங்க.
ஓகே சார், இப்போது Vijay அவங்க அப்பா கூட வந்து ஒரு சில பிரச்சனைனால அவர் பேசாமல் இருந்தாருன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தா இந்த கட்சி அது ஆரம்பித்தது அதுதான் பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ அவர் நினச்ச மாதிரி கட்சியை ஆரம்பித்து வந்துட்டார். இப்போ அவங்களுக்குள்ள எதுவும் இருக்காதுல்ல சார் பிரச்சனை எதுவும்?
இல்லை சார், இது அரசியல் கட்சியில் இது அப்பா புள்ளன்ற கணக்கெல்லாம் வராது சார். இப்போ இவர் தொடங்கிட்டார், அவர் தொடங்கலை. ஆனால் அவர் ஏற்கனவே சீக்கிரமாக தொடங்கிட்டார். அதில் தான் அவர் பயந்தார். அதை பிளான் பண்ணி என்ன நம்ம அரசியல் கட்சி ஆரம்பித்தா என்னென்ன விபரீதங்கள் வரும், என்னென்ன எதிர்ப்பு வரும், என்ன பிரச்சனைகள் வரும், அரசியல் கட்சி என்ன பண்ணுவான், ஆளுங்கட்சி என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத அவர் யோசிக்கிறதுக்கு கூட டைம் கொடுக்காம திடீர்னு அவர் வந்து ஒரு நேரடியாக ஒரு கட்சி அரசியல்காரங்கிற மாதிரி ஒரு கட்சி மாதிரி பேர்லாம் வச்சார் அவர். அது மாதிரி ஆரம்பித்த உடனே தான் இவர் பயந்துட்டார். அதுக்குள்ளே தொண்டர்களும் வருங்கால முதல்வர்லாம் போஸ்ட் ஓட்டினாங்க. அதுக்கு ஜெயலலிதா சைட்லேருந்து எல்லா சைட்லேருந்தும் எதிர்ப்பு வந்தது. சென்ட்ரல் வரைக்கும் அது பிரச்சனையாச்சு. அதுக்கு தான் பயந்தார் அவர், இதுக்குள்ளே நீங்கள் அவசரப்படக்கூடாது. ஆனால் அதில் தீவிரமாக இருந்தார். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் அவரோட முரண்பட்டதுக்கு அதுதான் முக்கியமான காரணம். பர்சனல் விஷயம் வேறு, நம்ம அதை பேசக்கூடாது, அதுதான் காரணம். இப்போ அவர் ஆரம்பிச்சிட்டார். ஃபர்தராக அவர் இப்போ அவர் அதை சேர்ந்தவங்க தான் அதை இயக்கிட்டு இருப்பாங்களே தவிர இதில் அப்பாவை அவர் கொண்டு வருவாரா மாட்டாரான்றது தெரியாது. அது இனி வருங்காலத்தில் தான் அது அவர் முடிவு பண்ணணும். நமக்கு அப்பா தேவைப்படுவார்னா அவர் கண்டிப்பாக கூப்பிட்டுக்குவார்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வரட்டும், யார் வேணால் வரலாம், யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணால் மக்களுக்கு நல்லது செய்கிற, அதுக்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்காக தான் நான் வரப்போகிறேன்றார். வாங்க, சந்தோஷம். நீங்கள் சொல்கிற மாதிரி ஊழல் மலிஞ்சிருக்கு, மக்களுக்கு யாரும் சரியாக செய்யலை, ஜாதி வேறுபாடு இருக்குது, மத வேறுபாடு இருக்குது, கலவரம் அது இது என்னென்னமோ நீங்கள் சொல்லி ஒரு அறிக்கை விட்ருக்கீங்க. அதெல்லாம் உண்மையிலேயே நீங்கள் தீர்க்கணும். என்னென்ன அறிக்கையில் விட்டீங்களோ அது தீர்க்கணும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் எழுத்தாக கொடுத்துட்டீங்க, அறிக்கையாக கொடுத்துட்டீங்க. அறிக்கை பிரகாரம் உங்களுடைய அரசியல் இருக்கணும், உங்களுடைய செயல்பாடு இருக்கணும், உங்கள் அரசியல் கட்சி கரெக்டாக இயங்கணும். கரெக்டாக அரசியல், அதாவது கூட்டணி வச்சா ஜெயிக்கலான்னா கூட்டணி வைக்கணும், கூட்டணி தேவையில்லை நமக்கு செல்வாக்குன்னா அதே மாதிரி பண்ணணும். அதே மாதிரி உங்கள் ரசிகர்கள் வந்து அவங்க தொண்டராக மாற்றணும், மக்களை உங்கள் பக்கம் இழுக்கணும். இதெல்லாம் நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் எதை நோக்கி வந்தீங்களோ அதில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. கண்டிப்பாக திரைமொழி உங்களுக்கு வந்து உண்மையிலே வாழ்த்தி வரவேற்க நாங்கள் தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.